This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
வணக்கம் நண்பர்களே, பாகற்காய் சாப்பிடுவதன் மூலம் நமது உடலுக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பாகற்காய் சாப்பிடுவதன் மூலம் பசியை அதிகரிக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும், கண் பார்வையை மேம்படுத்தும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், கணைய புற்றுநோய் சிகிச்சைக்கு உதவிடும், கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கும். பாகற்காயை மூன்று நாட்களுக்கு ஒரு முறை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பா பாகற்காய் ஜூஸ் குடித்தால் உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். பாகற்காயின் விதையில் உள்ள பாலிபெப்டைட் பி இண்டுக்கள் போன்ற ஒன்றை சுரக்க உதவும். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைத்திடும். பாகற்காயில் vitamin A, B, C, beta carotene, இரும்புச்சத்து, ஜிங்க், பொட்டாசியம், மேக்னீசியம், மேங்கனீசு என நிறைய சத்துக்கள் அடங்கியுள்ளது. பாகற்காய் சாறு நீரிழிவு நோயை எதிர்கொ எதிர்கொள்ள சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கணையத்தில் உண்டாகும் புற்றுநோய் செல்களை அழிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாகற்காயையோ அல்லது அதன் இலையையோ வெந்நீரில் வேக வைத்து தினந்தோறும் சாப்பிட்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பாகற்காய் செரிமானத்திற்கு உதவுவதுடன் உடல் புழு புழுக்களையும் வெளியேற்றும். பாகற்காய் பசியை தூண்டும், பித்தத்தை பித்தத்தை குறைக்கும், அதுடன் இரத்தத்தையும் சுத்த சுத்திகரிக்கும். கண் பார்வைக்கும் பாகற்காய் சாப்பிடுவது மிகவும் நல்லது. பாகற்காய் குழந்தைகள் குழந்தையை பெற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் அதிகம் சுரக்க உதவுகிறது. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் பாகற்காய் சாப்பிடக்கூடாது. பாகற்காய் சாப்பிடுவதன் மூலம் சுவாச கோளாறுகளை நீங்கும், கல்லீரல் வலுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பருக்கள் வருவதை தடுக்கும், உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். பாகற்காயை பொடி செய்து சாப்பிடுவதன் மூலம் ஆஸ்துமா, சளி, ஈரல் பிரச்சனைகள், நீரிழிவு நோய் போன்றவற்றை கட்டுப்படுத்த முடியும். பாகற்காயில் ஏராளமான விட்டமின்களும் புரோட்டீன்களும் நிறைந்துள்ளது. மேலும் இது நமது உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை அகற்றவும் உதவுகிறது. பாகற்காயில் அதிக அளவு விட்டமின் ஏ, தொண்ணூறு சதவீதம் விட்டமின் சி, குளோரோசினிக் ஆசிட் போன்ற நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எண்ணற்ற அளவில் நிறைந்துள்ளது. பாகற்காயை சாப்பிடுவதன் மூலம் இது போன்ற நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.